அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது தவெக தலைவர் விஜய் வந்துட்டு சில முக்கியமான வந்து கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து திமுக பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பிரச்சாரத்தில் வந்து என்னென்ன பேசினார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுகிறது வரிகளை எழுதிய நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை நாமக்கலை சேர்ந்தவர். அதே போல் தமிழ்நாட்டு மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமைகளை வழங்கியதும் இதே நாமக்கலை சேர்ந்த சுப்பராயன் என்றும், கம்யூனல் GO 1701 கொண்டு வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை வழங்கியதால் முதல்வராக பதவியேற்றதும் சுப்பராயனுக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று வாக்குறுதி 456இல் கொடுத்தது யார்? சொன்னீர்களே செய்தீர்களா என்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தோன்னா நாமக்கல் மாவட்டத்தில் அது செய்வோம் இது செய்வோம் என்று சொன்னீர்களே, ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிடங்களும் அமைக்கக்கூடும், இவை உலர்கலங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் என்று வாக்குறுதி 50 தெரிவித்தீர்களே, கொப்பரை தேங்காயை தமிழக அரசு கொள்முதல் செய்யும், அதிலிருந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்து நியாய விலைக்கடைகளில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி 66இல் செய்தீர்களே, அதே போன்று நியாய விலைக்கடைகளில் நாட்டு சர்க்கரை, வெல்லம் ஆகியவற்றை விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வாக்குறுதி 68இல் தெரிவித்தீர்களே, போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வாக்குறுதி 152இல் தெரிவித்தீர்களே, இதே போன்று இதெல்லாம் சொன்னீர்களே செய்தீர்களா என்று விஜய் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கேள்வி கேட்டிருக்கார் திமுக நோக்கி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 கோடி முட்டைகளை உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதுமே வந்து ஏற்றுமதி செய்யப்படும். இந்த நாமக்கலில் முட்டைகளை வீண் போகாமல் சேமிக்க சேமிப்பு கிடங்கு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், பாக்டீரியம் மற்றும் வைரலஜிக்கல் பரிசோதனை மேற்கொள்ள ஆராய்ச்சி மையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பல ஆண்டுகளாக வந்து இருக்கிறது. ஆனால் எந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா இதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்காரு. அது கூடவே பார்த்தீங்கன்னா திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான ஒரு மருத்துவக் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நடந்த கிட்னி திருட்டு நாடறிந்த விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாமக்கலை சேர்ந்தவர்கள் தான் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக விசைத்தறியில் பணிபுரியும் ஏழை பெண்களை குறிவைத்தே இந்த கிட்னி திருட்டு நடந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் நமது ஆட்சியில் கடுமையாக தண்டிக்கப்படுவர். இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் எங்கே இருக்குது என்றால் கந்துவட்டி கொடுமையில் தான் இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக கேட்ட கேள்விக்கு வந்து விஜய் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பதில் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அடிப்படை சாலை வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, பெண்கள் பாதுகாப்பு போன்ற அடிப்படை வசதிகளை தான் என்னிடம் கேட்கின்றனர். இவற்றில் எந்த சமரசமும் இல்லாமல் சரியாக செய்யப்படும் என்று சொன்னோம். இதை தானே எல்லாரும் சொன்னார்கள், இவர் புதிதாக என்ன சொல்லிவிட்டார் அப்படின்னு திமுக கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஒரு மனிதனுக்கு வந்து உணவு, குடிநீர், கல்வி, மருத்துவ வசதி, போக்குவரத்து வசதி, சாலை வசதி, பாதுகாப்பான வாழ்க்கை தான் ஒரு அடிப்படை தேவை. என்றைக்கும் இது தேவைதானே, அப்படி என்றால் அதை சொல்வது சரிதானே என்று பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்லியிருக்காரு. அது தொடர்ந்து பார்த்தோன்னா அதனால தான் இது நடைமுறைக்கு சாத்தியமோ உண்மையோ அதை மட்டும்தான் சொல்வோம், அதை மட்டும்தான் செய்வோம், திமுக மாதிரி பார்த்தீங்கன்னா பொய்யான வாக்குறுதிகள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய் கிரகத்தில் ஐடி கம்பெனிகள், காற்றில் கல்வீடுகள், அமெரிக்காவுக்கு ஒற்றையடி பாதை, வீட்டுக்குள்ளேயே விமானம் ஓட்டப்படும் என்று முதல்வரை போல அடித்து விடுவோமா அப்படின்னு நக்கலாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்லியிருக்காங்க.
2026இல் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலாக இருக்கிற தவெகவுக்கும் மக்களை ஏமாற்றிக் கொண்டு கொள்ளையடிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு டேரெக்டாக வந்து சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு மோசமான ஆட்சியை வந்து கொடுக்கிற திமுக அரசு மீண்டும் வேண்டுமா அப்படின்னு மக்களை நோக்கி வந்து விஜய் வந்து கேட்டிருக்காரு. உங்கள் உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி தவெக ஆட்சி அமைக்க வேண்டுமா என்றும் அவர் பார்த்தீங்கன்னா வந்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த மாதிரி முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முக்கியமான பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.